Friends, welcome to Yashikar. Upcoming ஒரு ஹை வோல்டேஜான ட்ராக் வரப்போகுது. அர்ஜுன் அனு இவங்க ரெண்டு பேரோட மேரேஜ் ட்ராக் கோவிலில் தான் நடக்க போகுது. அந்த கோவிலோட லொக்கேஷன்லேருந்து ரீசெண்டாக நம்ம அனுவோட அம்மா வந்து ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. அனுவோட அம்மா மட்டும் கிடையாது, ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாமும் வந்திருந்தது அப்கமிங் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து. அணுவுக்கு வந்து தான் யாரையும் லவ் பண்ணலை அப்படின்ற மாதிரி பொய் சொல்லி தான் அர்ஜுன் இந்த மேரேஜை பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் ரேணு அவங்க வந்து உண்மையை சொல்லட்டுமா, என் கையில தான் இருக்குது உன்னோட வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுமே எந்த உண்மையும் சொல்லலை. மேரேஜ் வரைக்கும் வந்துடுறாங்க. அந்த ஷூட்டிங் லொக்கேஷனில் அவங்களுமே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து அனு அவங்க அம்மாவுக்கெல்லாம் தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக கல்யாணம் நின்றோம். எப்படி இந்த மேரேஜ் வந்து ஸ்டாப் ஆக போகுது, அதுதான் ஒரு ஹை வோல்டேஜான ட்ராக்காக இருக்க போகுது. கண்டிப்பாக இந்த ஹை வோல்டேஜான ட்ராக் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு டிஆர்பியை வந்து கெயின் பண்ணி கொடுக்கணும். டிஆர்பி வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க டீமுமே. அர்ஜுன் அனுவோட மேரேஜை எப்படி ரேணு வந்து ஸ்டாப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பாப்போம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட கருத்து என்ன, இந்த மேரேஜ் எப்படி ஸ்டாப் ஆக போகுது, கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் ரேணு சண்முகம் இவங்களோட மேரேஜ் ட்ராக்கும் கொண்டு வந்தாங்க அப்படின்னா அப்கமிங்கில் நல்லா இருக்கும்.